தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி அவர்தான் உத்தரவிட்டிருக்கின்றார். அம்மா அவர்கள் பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் நடத்த வேண்டும். இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டுள்ளார். அதன் அடிப்படையிலேயே அம்மாவின் பிறந்தநாள் விழாவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நமது சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர், சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் தொண்டர்களின் பாதுகாவலர், சோழிங்கநல்லூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், அன்புக்கும் பண்புக்கும் பாசம்குரிய அருமை அண்ணன் கே பி கந்தன் அண்ணன் அவர்களின் அறிவித்தலின்படியும் இந்த அம்மாவின் பிறந்தநாள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் அம்மாவின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வருகை புரிகின்ற சென்னை புறநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் ராஜாராமன் அவர்களே, அண்ணன் பாலசந்தர் அவர்களே, இன்னும் வார்டு உறுப்பினர்லாம் வர வேண்டியிருக்கிறது. வந்த பிறகு அவர் பெயர்களை சொல்லப்படும். அதே போன்று நம்முடைய ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக அனைத்து பிரிவுகளை சார்ந்த நிர்வாகிகளே, ஏனென்று சொன்னால் என்று இப்போது ஆட்சி எப்படி இருக்குது என்று தெரியவில்லை. அதுக்காக ஒரு உங்களுக்காக ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயங்களை சொல்கின்றேன். என்று சொன்னால் புரட்சித் தலைவர் சொன்னால் மறைந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று அந்த பாடலுக்கு வரிகள் போல் வாழ்ந்து சென்றவர்கள் இரண்டு பேர் தான். ஒன்று புரட்சி தலைவர், இன்னொன்று புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லாக தெரியும். அம்மா அவர்கள் திட்டங்கள் சொல்ல வேண்டும் சொன்னால் தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள் அம்மாவின் ஆட்சியில். நாலு கிராம் தங்கம் பட்டய படிப்பு படித்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும், பிளஸ் டூ வரை படித்த பெண்களுக்கு நாலு கிராம் தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தார்கள்.
அதுக்கப்புறம் அம்மா மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைந்த போது, அதுக்கு முன்னாடி அம்மா தேர்தல் வாக்கி கொடுத்தார்கள், எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் பணமும் வாங்கப்படும் என்று. நிச்சயமாக அம்மா சொன்ன அத்தனை திட்டங்களும் மக்களை சென்றடைந்தது. ஏனென்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி ஒரு வாக்குறுதியை கொடுக்கும் பொழுது அதை நம்மளால் செய்ய முடியுமா என்று எண்ணி பார்த்து தான் கொடுப்பார்கள். அந்த வகையிலே அம்மா அவர்கள் உள்ளபடியே சொல்கின்றேன், அவர்கள் என்ன அவருடைய எண்ணத்தில் உதித்தது தெரியவில்லை. அத்தனை திட்டங்களும் பாமர மக்கள் பயன்பெறும் வகையிலே சென்று கொடுத்தார்கள். அதில் ஒன்றால் தாலிக்கு தங்கம், ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தார்கள். அதே போன்று கறவை மாடுகள் கொடுத்தார்கள், ஆடுகள் கொடுத்தார்கள். இதெல்லாம் கிராமத்தில் அவங்களாம் தெரியும். நம்ம கிராமத்தவங்களாம் சொந்தக்காரெல்லாம் இருப்பாங்க, அவங்களை கேட்டிங்கன்னா தெரியும் அவரோட பயன்கள் என்ன, அதில் வருமானம் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஒரு குடும்பம் அதை வச்சு பழகுது. அது இந்த ஆட்சியில் இல்லை. தாலிக்கு தங்கம் இந்த ஆட்சியில் இல்லை. அதே போன்று மாணவர்களுக்கு வந்து லேப்டாப், யாரெல்லாம் லேப்டாப் வாங்க முடியும்? நம்மளால் வாங்க முடியுமா? சாதாரண பாமர மக்கள் முடியாது. வசதி படைத்தல் மட்டும்தான் அதை வாங்க முடியும். அவர் கையில் தான் இருக்கும் லேப்டாப். ஆனால் அம்மாவின் எண்ணத்தில் உதித்து பாருங்கள், எனது சாதாரண பாமர மக்கள் பிள்ளைகள் கையிலையும் அந்த லேப்டாப் இருக்க வேண்டும், மடிக்கணினி அப்படி என்று அம்மா கொடுத்தாங்க. இல்ல இல்ல, மறைந்த முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் சொன்னாரு, கொடுத்தாங்களா? சொல். பாராளுமன்றத்தில் மக்கள் குரலாக நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். அதற்கு நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நம்முடைய கழகத்தை கழகத்தின் வேட்பாளர்களும் கூட்டணி வேட்பாளர்களும் நீங்கள் வெற்றி பெற செய்தால் நிச்சயமாக நம் மாநிலத்திற்கு நன்மைகள் வந்து சேரும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நான் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை காட்டிலும் முக்கியமானது. தயவு கூர்ந்து என் சொந்தங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற வேண்டும். நம்மளுடைய அன்பு தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் அறையில் அமர்ந்தார். நிச்சயமாக நாளை கண்ட நாலு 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 ஆண்டுகள் மேல் ஆட்சி செய்த ஒரு அருமை ஆட்சி செய்த எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வர் ஆனால் நிச்சயமாக தமிழகம் வளம் பெறும். மக்கள் எல்லாம் அமைதியான சூழலில் நல்லா வாழ்வார்கள். இப்போ எல்லாம் சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டு போயிருக்கு, எல்லாம் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ ராபரிகள், ஒருத்தர் நடமாட முடியல, செயின் எடுத்துட்டு போயிடுறோம்.
செல்போன் குறைச்சிட்டு போயிடுறான். சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கு.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்னு சொல்லி நீங்க வாக்கு கேட்கணும். நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம் அதெல்லாம் சொல்லி வாக்கு கேளுங்க. நினைக்காரு. என்ன சொல்லி அவர் செஞ்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த பெரும்பாக்கத்துல சாலை வசதிகளே கிடையாது. அம்மா ஆட்சியில போட்டது தான். இவங்க வந்து மூணு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இந்த பெரும்பாக்கம் பகுதிக்கு அவங்க செய்யவே இல்லை. மாவட்ட செயலாளர் எல்லாரையும் அறிவுறுத்திருக்காரு. மாவட்ட செயலாளரே போய் கேட்குற அளவுக்குன்னா அவங்க எந்த அளவுக்கு ஆட்சி நடத்துறாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. நீங்க வந்தாருன்னா கேளுங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, என்னாச்சி என்னாச்சி வாக்குறுதி என்னாச்சி.
கொஞ்சம் எல்லாருமே பொதுமக்கள், தாய்மார்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமா காதுல வாங்குங்க. உங்கள் அனைவருக்கும் வந்திருக்கிற வகையில கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. இந்த சந்தோஷம் எல்லாரும் கை கட்டி கை தட்டி கொண்டாடும்படி தனவழி ஓட்டுப்பட்டி உங்களை அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எல்லாரும் அங்கங்க எழுந்திரிச்சு நிக்கிறவங்க உட்காருங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அவங்களும் அப்புறம் எழுந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து கொஞ்சம் எல்லாருமே உட்காருங்க. டோக்கன் பெற்றவங்க ஒரே லைன்ல தான் வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தர். கேக் வெட்டும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் டோக்கன் பெற்றவர்களுக்கு நம்முடைய உங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டோக்கன் பெற்ற அனைவர்களுக்கும், அனைத்து தாய்மார்களுக்கும் உங்களுக்கு உண்டான பொருள் இந்த டோக்கன் பெற்றவங்க புடவை வாங்கின உடனே பின்னாடி வழியை பிரிந்து செல்லணும். மற்றவங்க பொருள் வாங்குவதற்கு இடையூறு இல்லாம அவங்க அவங்க பொருள் வாங்கின உடனே அவங்க வந்து கலைந்து செல்லும்படி, ஒதுங்கி செல்லும்.
உங்களை பணிந்து காவல்துறை தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வந்து இவங்களெல்லாம் கொஞ்சம் வரிசைப்படுத்தி அனுப்பும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை உதவி கட்டாயம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. உடனடியாக காவல்துறை நண்பர்கள் இங்கே வந்து மக்களை கொஞ்சம் வரிசையில அனுப்பணும். பெற்ற அனைவர்களுக்கும் பொருள் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையா நின்று இந்த பொருளை வாங்கிட்டு போங்க. உங்களை எல்லாரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.